நைட்டில் வண்டி ஓட்ட சிரமப்படுறீங்களா? கண்ணை கூசுற ஹைபீம் பிரச்சனையை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியலையா? அப்போ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பெரும்பாலும் இரவு நேரங்களில் கண்ணை கூசுற மாதிரியான ஹைபீம் விளக்குகள் போட்டு நிறையா வண்டிகள் வர்றதை நம்ம பார்த்துருப்போம். அதனால சிரமமும் பட்டிருப்போம். ஹைபீம்னா என்ன, லோ பீம்னா என்ன, ஹைபீம் எதுக்கு, லோ பீம் எதுக்கு, வாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். லோ பீம் அப்படிங்கிறது விட்த் அதிகமாகவும் ஷார்ட்டனாகவும் நமக்கு காட்டும். இது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய வேகத்தடைகள் இல்லை சின்ன சின்ன பள்ளங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹைபீம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட விட்த்தை கம்மி பண்ணி லென்த், அதாவது நம்மளோட தூரத்தளவுக்கு அந்த வெளிச்சத்தை அது காட்டி கொடுக்கும். இது வந்து நம்ம ஹைவேலையோ இல்லை வேகமாக போகும்போதோ ஆப்போசிட்டில் ஏதாவது வெஹிக்கிள் வருதா அப்படின்னு பார்க்கறதுக்காக மட்டும்தான் இந்த விஷயம் நமக்கு யூஸ் ஆகுது. ஆனால் நம்மளில் பல பேர் ஹைபீமை ரெகுலராகவே யூஸ் பண்ணிருக்கோம். வண்டியோட ஹெட்லைட் ஹைபீமில் இருக்கா லோ பீமில் இருக்கானே கவனிக்காத அளவுக்கு நம்ம ஹைபீமில் போட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். இதனால பல சாலை விபத்துகளும் உள்ளாகுது. சராசரியாக தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு நாளைக்கு ஐநூறு விபத்துகளுக்கு மேலே நடக்கிறதாகவும் இதில் எழுபது சதவீதத்துக்கு மேலே இரவு நேரங்களில் தான் நடக்குது. அதுக்கு முக்கிய காரணமே இந்த ஹைபீம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம ஹைபீம் போட்டு வா வாகனத்தை இயக்க போகும்போது வாகனம் வேகமாக போகும்போது அருகில் போகக்கூடிய வாகனங்கள் சரியாக தெரிகிறது இல்லைன்னு, இரவு நேரங்களில் நெடுஞ்சாலைகளில் ஓரமாக நிற்கக்கூடிய அல்லது பழுதாகி நிற்கக்கூடிய இரு சக்கர வாகனமாக இருக்கட்டும் இல்லை கார் மாதிரியான நான்கு சக்கர வாகனமாக இருக்கட்டும், இருட்டுக்குள்ளே நிற்க போகும்போது அதோட வித்தை கம்மி பண்ணி லென்த்தாக மட்டும் காட்டுறதுனால இது வண்டியை ஒதுக்கும் போதோ விபத்துக்குள்ளாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங் வண்டியை ஓட்டுறவங்க அதை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். நமக்கு ஆப்போசிட்டில் வர்றவங்களையும் குறைந்தபட்சம் மனிதாபிமானத்தோடையாவது அவங்களுக்கும் கண்ணு கூசும், இது ஏதோ ஒரு விபத்தில் கொண்டு போய் முடிய வச்சிரும் அப்படிங்கிறத கருத்தில் வச்சு ஹைபீம் லோ பீமை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் எதிர்த்து வரக்கூடிய ஓட்டுநர்கள் சமிக்கை காட்டும் போது, அதாவது ஹைபீமை வந்து டிம் டிப் பண்ணி காட்ட போகும்போது, அதாவது உங்களோட ஹைபீமை லோ பீமுக்கு மாற்றிட்டு கிராஸ் ஆனதுக்கப்புறம் யாருமே இல்லாத சாலைகளில் நீங்கள் ஹைபீம் யூஸ் பண்ணுறது நல்லதாக இருக்கும். தெருக்களுக்குள்ளே போகும்போது பெரும்பாலும் லோ பீம் யூஸ் பண்ணுறதே நல்லது தான். தெருக்களுக்குள்ளே நமக்கு லாங் டேர்முக்கு லைட் தேவைப்படாது. ஸோ நீங்கள் அதுக்கு வந்து லோ பீமே யூஸ் பண்ணலாம். முன்னாடிலாம் வாகனங்களில் ஹெட்லைட்டில் ஒரு கருப்பு கலர் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அந்த கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டுறதோட நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிர்த்து வரக்கூடியவங்களுக்கு கண்ணில் நேராக லைட் அடிக்கக்கூடாதுன்னு, இது வந்து விபத்தை உண்டாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணமாக தான் இருக்கும். அதுக்காக தான் அந்த கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. இன்னைக்கு பெரும்பாலான வாகனங்களில் அது ஒட்டுறதும் கிடையாது. இந்த எதிர்த்து வர்ற வாகனங்கள் மேலே ஹைபீம் அடிக்கிறதுனால வாகனங்கள் விபத்துக்குள்ளாகிறது மட்டும் இல்லாமல் எதிர்த்தாப்புல அந்த வாகனங்களை அந்த விளக்குகளை பார்த்துட்டு வரக்கூடிய ஓட்டுநர்களுக்கும் நடந்து வரக்கூடிய பாதசாரிகளுக்கும் கண் பார்வையில் ரெட்டினா பாதிக்கிறதுக்கும் இது ஒரு முக்கியமான காரணமாகவே இருக்குது. பெரும்பாலும் நெடுஞ்சாலை பகுதிகளில் சாலையோட இடதுபுறங்களில் ஒரு கோடு ஒன்று இருக்கும். அந்த கோடு எதுக்குன்னு நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. அந்த கோடு எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோட்டுக்கு அந்த பக்கம் தான் இருசக்கர வாகனங்கள் இயங்கணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் இருக்குது. அதை இன்னைக்கு எத்தனை பேர் பின்பற்றுறோம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் அப்படி அந்த பாதைகளுக்குள்ளே போக போகும்போது நம்ம ஹைபீம் போட்டு வர நான்கு சக்கர வாகனங்களோ இல்லை கனரக வாகனங்களுக்கோ சைடில் அந்த போகிற வாகனங்களே தெரிகிறதில்லை. இதனாலையும் விபத்துகள் உண்டாக்குறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. நீங்கள் இருசக்கர வாகனம் ஓட்டுறா இருந்தீங்கன்னா நீங்கள் நெடுஞ்சாலையில் பயணிக்கும் போது முடிஞ்ச வரை கோட்டுக்கு இந்த பக்கமே பயணிங்க. ஏன்னா ஹைபீம் போட்டு வர்றவங்க அந்த கோடுகளை மட்டும்தான் காரணமாக வச்சு தன்னோட வாகனத்தை இயக்குவாங்க. இது நீங்கள் உங்களை விபத்துலேருந்து பாதுகாக்கிறதுக்கு சூப்பரான ஒரு வழிமுறையாக இருக்கும். சாலை விதிமுறைகளின்படி தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம் இயக்குறது எவ்வளவு தவறோ, சீட் பெல்ட் போடாமல் நான்கு சக்கர வாகனம் இயக்குறது எவ்வளோ பெரிய தவறோ, எவ்வளோ பெரிய தண்டனைக்குரிய குற்றமோ, அபராதத்திற்குரிய குற்றமோ, அதே மாதிரி ஹைபீம் விளக்குகளை பயன்படுத்துறதும் ஒரு தண்டனைக்குரிய விஷயம்தான். இதுக்காகவே சட்டத்திலையும் இடம் இருக்கு அப்படின்னு காவல்துறை அதிகாரிகளே சொல்றாங்க. ஆனால் இப்போ இந்த நாட்களில் எத்தனை வழக்குகள் ஹைபீமுக்காக பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இன்ன வரை ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்காக நாங்கள் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம், நீங்கள் இரு சக்கர வாகன ஓட்டுநராக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகன ஓட்டுநராக இருந்தாலும் சரி, நீங்கள் விளக்குகளை பயன்படுத்தும் போது எதிர்த்தாப்புல வரக்கூடிய உங்களை சக ஓட்டுநர்களையும் கருத்தில் கொண்டு low beam high beam use பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரே ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து அடுத்த கண்டத்தில் வந்து சந்திக்கிறேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.